குட்டீஸ், இங்கே வந்து விலங்குகள் இருக்கு. மிஸ் யார் கூப்பிட்றேன்னா அவங்க வந்து எந்த விலங்கு சொல்கிறனோ அதை எடுத்து காமிக்கணும். ஓகேவா? யோஜனா ஸ்ரீ வாங்க. காண்டாமிருகம் எடுங்க. என்ன விலங்குது?
காண்டாமிருகம்.
காண்டாமிருகம். வெரி குட். கிளாப் பண்ணுங்க யோஜனாக்கு. யாழினி வாங்க. யாழினி, பசு எடுங்க. பசு எங்க இருக்கு? என்னது?
பசு.
பசு. வெரி குட், வச்சிருங்க. பசு எங்க இருக்கும்? வீட்டில் இருக்குமா காட்டில் இருக்குமா?
வீட்டில்.
வீட்டில். வெரி குட், வாங்க. சித்தார்த் வாங்க. மான் எடுங்க. மான் எங்க இருக்கு? வெரி குட். மான் எங்க இருக்கும்? வீட்டில் இருக்குமா காட்டில் இருக்குமா?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. தர்ஷிகா வாங்க. சிங்கம் எடுங்க. சிங்கம் எங்க இருக்கு பாருங்க. என்ன விலங்குது?
சிங்கம்.
சிங்கம் எங்க இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. மகிழன் வாங்க. ஒட்டகம் எடுங்க. ஒட்டகம். ஒட்டகம் என்னது?
ஒட்டகம்.
ஒட்டகம். வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. சம்யுக்தா வாங்க. யானை எடுங்க. யானை எங்க இருக்கு பாருங்க. என்ன விலங்குது?
ஆனை.
யானை எங்க இருக்கும்?
வீட்டுல.
காட்டுலையா வீட்லையா?
வீட்டுல.
காட்டில்.
காட்டுல.
பொம்மை யானை தான் வீட்டில் இருக்கும். சரியா? வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க சம்யுக்தாவுக்கு. வந்துருங்க. கிரிதிலையா வாங்க. கோழி எடுங்க. கோழி எங்க இருக்கு பாருங்க. என்னது?
கோழி.
கோழி எங்க இருக்கும்?
காட்டுல.
காட்டுலையா இருக்கும்? வீட்டில் இருக்கும்.
வீட்டுல.
வச்சிருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கிருதிக்கு. யோகேஷ் வாங்க. ஆடு. ஆடு எங்க இருக்கு எடுங்க. என்னது?
ஆடு.
ஆடு எங்க இருக்கும்? வீட்டில் இருக்குமா காட்டில் இருக்குமா?
காட்டுல.
வீட்டில் இருக்கும். வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோகேஷ்க்கு. நவனிதா வாங்க. ஒட்டகச்சிவிங்க எடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நவனிதாவுக்கு. நஸ்தா வாங்க. தவளை எங்க இருக்குன்னு எடுங்க. என்னது?
தவளை.
தவளை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கு.